அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் arisiParuppuSatham எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சாப்பாடு செய்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒன்றா குக்கரில் போட்டு சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். இது ஒரு பர்ஃபெக்ட் லஞ்ச் பாக்ஸ் மெனுவும் கூட. ஸ்கூலுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டா பொல பொலன்னு நல்லா இருக்கும் சாப்பாடு. நீங்கள் பருப்பு தனியாக செஞ்சு பிசைஞ்சு கொடுக்கும்போது அது மதியத்துக்கு வந்து கெட்டியாயிரும். ஆனால் நீங்கள் இந்த சாப்பாடு ஒன்றா வந்து குக்கரில் போட்டு செஞ்சு கொடுக்கும்போது மதியம் வரைக்குமே அது நல்லா உதிரியாக நல்லாவே இருக்கும். இந்த சாப்பாடுக்கு தேவையான பொருட்கள் இங்கே லிஸ்ட் பண்ணியிருக்கிறேன். வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் அதில் பார்த்துக்கலாம். இந்த சாப்பாடு செய்கிறதுக்கு வீட்டில் நீங்கள் பொதுவாக என்ன அரிசி யூஸ் பண்ணுவீங்களோ அதே அரிசியை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நூற்றம்பது கப் அளவுள்ள கப்பில் வந்து ரெண்டு கப்பு அரிசி போடுறேன். ரெண்டு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு துவரம் பருப்பு போட்டிருக்கிறேன். அரிசி பருப்பு ரெண்டையும் வந்து சுத்தமாக கழுவி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஊற வைக்கணும். மூணு கப்பு, அதாவது ரெண்டு கப்பு அரிசியும் ஒரு கப்பு துவரம் பருப்பும் போட்டிருக்கிறதுனால நான் எட்டு கப்பு வந்து தண்ணி ஊற்றுறேன். இந்த ஊற வச்ச தண்ணியோட சேர்த்தே சாப்பாடு செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் அதுக்கப்புறமா தண்ணி வெளியில் ஊற்றணுன்ட்டு இல்லை. இது ஒரு இருபது நிமிஷமாவது இந்த அரிசியும் பருப்பும் ஊறணும். இந்த அரிசியும் பருப்பும் ஊறிட்டு இருக்கும் போதே நம்ம மற்ற ஐட்டம்ஸ் வெங்காயம் பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிற அரிசி பருப்பு அளவுக்கு நாலு வரமிளகா, நாலு பச்சை மிளகா, பச்சை மிளகா நல்லா நீட்டமாக நறுக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி மூணு துண்டு, பூண்டு பதினஞ்சு பல் எடுத்துக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயமாக நீட்டு நீட்டமாக நறுக்கி வச்சுக்கோங்க. நீங்கள் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலைன்னா சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக ரெண்டு பெரிய வெங்காயமாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து தக்காளி வந்து நான் ரெண்டு பெரிய தக்காளி அதையும் நீட்டு நீட்டமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இஞ்சி பூண்டு ரெண்டையும் மிக்சியில் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மிக்சியில் போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து ஒன்று ரெண்டாக இடிச்சும் போடலாம், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக வரும். அடுத்து நம்ம குக்கரை அடுப்பில் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பும் போட்டு பொரிய விடலாம். ரெண்டையும் நல்லா வறுத்த பிறகு நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, வரமிளகா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூளும் ரெண்டு டீஸ்பூன் வந்து ஜீரகமும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டை பேஸ்ட்டை போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். இந்த சாம்பார் தூள் வந்து வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இந்த சாம்பார் தூள் எப்படி அரைக்கணும், எவ்வளோ அளவு போடணுன்றது லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் பார்த்து நீங்களும் வீட்டிலே சாம்பார் தூள் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம ஊற வச்ச அரிசியும் தண்ணியும் எல்லாம் எடுத்து ஊற்றிடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எவ்வளோ இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். காரம் உங்களுக்கு பத்தலைன்னா சில்லி பவுடர் நீங்கள் ஒரு டீஸ்பூன் இல்லை எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கலாம். உப்பு நீங்கள் தேவைக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு விசில் இல்லைன்னா ரெண்டு விசில் விடலாம். குக்கரில் ப்ரெஷர் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், அரிசியும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வந்து எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் அரிசியும் பருப்பும் நல்லா பொல பொலன்னு இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த அரிசி பருப்பு சாதத்தை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.